கடவுள் விரும்பும் குடும்பம். பிள்ளைகளே, உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலேயும் கீழ்ப்படியுங்கள். இது கர்த்தருக்கு பிரியமானது. கொலோசெயர் மூன்று இருபது. குடும்பம் அமைக்கப்படுவதல்ல, மாறாக கட்டப்படுகிறது என்பதே உண்மை. அதன்படி கடவுள் விரும்பும் நற்குணங்களின் அடிப்படையில் கட்டப்படும் குடும்பத்தை ஆண்டவர் விரும்பி அங்கீகரிக்கின்றார். கொலோசெயர் மூன்று பதினெட்டு முதல் இருபத்தி ஒன்று வரை உள்ள திருமறை பகுதியில் தூய பவுலார் குடும்ப ஒழுக்கத்தை குறித்து கற்றுத்தந்து, இந்த ஒழுக்கம் குடும்பத்தின் அனைத்து மக்களிலும் நிலைத்திருக்கும் போது கடவுள் விரும்பும் குடும்பமாக நமது குடும்பங்கள் மாற முடியும் என குறிப்பிடுகின்றார். குடும்பம் என்ற அமைப்பில் கணவன், மனைவி, பிள்ளைகள் என பலர் உண்டு. ஆனால் இவர்கள் எல்லாரும் நான்கு சுவர்களுக்கு இடையில் இணைந்தே வாழுகின்றனர். அப்படி வாழும்போது நற்குணங்களை பிரதிபலிப்பதாக இருந்தால் அது குடும்பம் என்ற அமைப்பில் நிலைநிறுத்தப்படுகின்றது. மறுபுறம் நற்குணங்கள் இல்லாது போனால் அது பூகம்பமாக மாறிவிடுகின்றது. இன்று அநேக குடும்பங்கள் தங்களின் நற்குணங்களின் வாயிலாக அமைதியாக வாழ முடியாமல் பூகம்பம் நிறைந்த குடும்பங்களாய், கடவுள் விரும்பாத குடும்பங்களாகவே உள்ளன. இச்சூழலில் தூய பவுலார் கடவுள் விரும்பும் குடும்பமாக கிறிஸ்தவ குடும்பங்கள் மாற சில ஆலோசனைகளை கூறுகின்றார். குடும்பத்தின் அங்கத்தினர்கள் கடைபிடிக்க வேண்டிய கீழ்ப்படிதல், அன்பு கூர்தல், கோபமூட்டாதிருத்தல் போன்ற மூன்று முக்கிய நடைமுறை வாழ்வினை பற்றி பவுல் குறிப்பிடுகின்றார். இந்த வாழ்வியல் நடைமுறை சார்ந்த பண்புகளை குடும்ப அங்கத்தினர்கள் அனைவரும் ஒருவருக்கு ஒருவர் கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிட்டால் குடும்ப ஒழுக்கம் சிதைந்து கடவுள் வெறுக்கும் குடும்பங்களாக மாறிவிடும். கணவனும் மனைவியும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிவதும், ஒருவருக்கு ஒருவர் அன்பு செலுத்தி மகிழ்வுடன் வாழ்வதும், பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவதும் குடும்ப அமைதிக்கு வழிவகுக்கும். இதுவே கடவுள் விரும்பும் குடும்பங்களில் நிலைத்திருக்க வேண்டிய தகவுகளாகும். ஆகவே நமது குடும்பங்கள் கடவுள் வெறுக்கின்ற குடும்பங்களாக அல்ல, கடவுள் விரும்பும் குடும்பங்களாக வாழ நம்மை கையளிப்போம். ஜெபம். அன்பு நிறைந்த கடவுளே, எமது குடும்பங்கள் நீர் வெறுக்கின்ற குடும்பங்களாய் வாழாமல் நீர் விரும்புகின்ற குடும்பங்களாய் வாழ்ந்து நன்மை பெற துணை புரியும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.